இவர்தான் புட்டு கேட்டு மனைவியால் கொலை செய்யப்பட்டவர். வணக்கம், நான் உங்கள் நகுல்.
சில நாட்களுக்கு முன்பு மட்டக்களப்பு வாழைச்சேனையில் நடந்த சம்பவம் ஒன்று.
அது என்னென்று தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து எல்லா எல்லா இடமும் வந்து பேசும் பொருளாக ஆகிடுறது. புட்டு கேட்ட கணவனை கொன்ற மனைவி. என்ன நடந்ததுன்னு சொன்னால், நான் அறிஞ்ச அளவில் அவர் வந்து ஒரு காவலுக்கு நிற்கிற ஒரு ஒரு செக்யூரிட்டி, ஒரு காவலாளி, காவல் தொழிலான் செய்கிறவர். அவர் வயலுக்கு போய் அங்கே நின்று போட்டு காலையில் வாரது. அவர் வந்து ஒரு மதுப்பிரியரும் கூட. அவர் மதுவை பாவிச்சு போட்டு வந்து மனைவியோட சண்டையில், சின்ன சின்ன சண்டைகள் அப்படி நடந்திருக்கு. எல்லா ஆம்பளைகளும் வந்து மது பாவிக்காட்டி உண்மையில் அது தங்கம்தான். சில பேர் வந்து மது பாவிச்சால் கொஞ்சம் மெண்டல் இந்த இதுக்கு போயிடும் ஆக்கள். யாரையாவது சண்டை கெடுக்கணும், மனைவி பிள்ளைகளுக்கு அடிக்கிறது, துன்புறுத்துறது அப்படியான இதுகள் இருக்குது. சில பேர்கிட்ட இன்னும் எரியல் மனசுக்குள்ளே இருக்கிற வழியில் வாரதா இல்லாட்டி மண்டைக்கு இருக்கிற வழியில் வாரதா இன்னும் தெரியாது. ஓரளவுக்கு மிஞ்சி நம் நம்ம ஒரு மது பாவிச்சா தெரியும் தானே, ஒரு லிமிட்டு இருக்கணும். அப்படியே லிமிட்டை தாண்டி போய் கொண்டு இருக்க ஆக்கள் கொஞ்சம் சைக்கோன்ற இதுக்கு போயிடும். அப்போ அப்படியே அவர் பாவிச்சு போட்டு வீட்டில் வந்து மனைவியோட சின்ன சின்ன சண்டைகள், பெரிய சண்டைகள் அப்படி போய் கொண்டு இருந்திருக்குது.
மட்டக்களப்பு வாழைச்சேனை பொலிசுக்கு வந்து.
அவள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறா, இப்படி இப்படி பிரச்சனை, என்ன என்ன மாதிரி என்னால் தாங்க இயலாது, அவர் இப்படி இப்படி செய்கிறார் அதுன்னு சொல்லி அவற்றை சில அடிகள் அந்த இதில் அவள் கொஞ்சம் காதும் கொஞ்சம் கேட்காம விட்டுட்டுது. கொஞ்சம் கேட்குற கொஞ்சம் குறைவு, காது கொஞ்சம் கேட்குற குறைவு. அவர் அடிச்சுக்கிறார் போல காதை பற்றி அப்படி இப்படி அடித்து கொஞ்சம் பிரச்சனை ஆளுக்கு. அப்போ போலீஸில் போய் சொல்லி போட்டு, இனி நான் வந்தால் இனி நான் போலீஸுக்கு வர மாட்டேன், வந்தால் அவர் என் என்னுடைய கணவரை வந்து கொலை செஞ்சு போட்டு தான் பெறுவேன் போலீஸுக்கு சொன்ன மாதிரி நான் அறிஞ்சேன். அப்படி சொல் அப்படி தான் சொல்லியிருக்கிறாருன்ட்டு.
இவர் தோட்டத்துக்கு போட்டு
காவல் முடிச்சு போட்டு.
மது பாவிச்சு போட்டு வந்தாரா அது வடிவாக தெரியலை. ஏன்னா உடைய காவலுக்கு நின்று போட்டு வரும்போது பெரும்பாலும் வந்து காலையில் வந்து மது பாவிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் பெறாது. என்ன நடந்தது தெரியலை. அவள் என்ன சாப்பாடு தேடி வச்சதும் அதுவும் வடிவாக தெரியலை. சாப்பாடு கேட்கும் போது அவள் ஏதோ கொடுத்துருக்குறா, இல்லை புட்டு செய்தாண்டு கணவர் சொல்லி அது வாய் பேச்சு வந்து கை நீட்டுற அளவுக்கு வந்துடுது. அப்போது தான் இந்த மனைவி வந்து அவன்கிட்ட அந்த கோபங்கள் எல்லை மீறினபடியால் கத்தியால் குத்தி போட்டு கோடாளி எடுத்து மண்டையில் வெட்டிருக்கு. வெட்டினோடனே அவர் ஆள் அந்த இடத்துலையே ஆள் இறந்துடுது. பார்ப்போம், வீடியோ பார்த்து போட்டு வருவோம்.
காலை உணவாக பிட்டு தயாரித்து தருமாறு கேட்ட கணவனை கத்தியால் கழுத்தை வெட்டி கோடரியால் மண்டையை பிளந்து கொலை செய்த சம்பவம் ஒன்று வாழைச்சேனை போலீஸ் பிரிவின் வாகனேரியில் இடம்பெற்றுள்ளது. கொலையை புரிந்த பெண் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் கொலைக்கு பயன்படுத்திய கத்தியுடன் சென்று சரணடைந்துள்ளார். விஷ்ணு கோவில் வீதியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வழமை போல் வயலுக்கு இரவு காவலுக்காக சென்று மறுநாள் காலை வீடு திரும்பியுள்ளார். இந்நிலையில் மனைவியிடம் காலை உணவாக பிட்டு தயாரித்து தருமாறு கோரியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அது சண்டையாக மாறி கணவரை கத்தியால் குத்தி கோடரியால் தாக்கி கொலை செய்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட பெண் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் கத்தியுடன் சென்று சரணடைந்தார். சடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
அப்போ இப்படியான சம்பவங்கள் வந்து உண்மையிலே நாங்கள் கேள்விப்படுற இதுதான் முதல் தடவை போலோட. ஒரு சாப்பாடு கேட்டு கணவரை கொன்ற மனைவியாண்டு, அதன் புட்டு கேட்டு கணவரை கொண்ட மனைவி என்றதை நியூஸை கேட்டு srilankaவே அதிர்ந்து போயிருக்கு, என்னடா நாட்டில் நடக்குதுன்று. உண்மையில் மது பாவியுங்கோ, அது வேண்டாமன்று சொல்லல, பாவியுங்கோ. நீங்கள் வேலைக்கு போட்டு வந்து குளிச்சு கிழிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு அளவாக உங்களோட அலுப்புக்கு கொஞ்சமாக குளிச்சு போட்டு படுத்தீங்கன்னு சொன்னால் குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும், பிள்ளைகளும் உங்களோட பாசமாக இருக்கும், சமுதாயம் சமுதாயம் வந்து உங்களில் மரியாதையாக இருக்கும். நீங்கள் எல் எல்லை மீறி போக வைக்க குடும்பமும் நிம்மதி இல்லை, பிள்ளைகளுக்கும் மரியாதை இல்லை, ஊர் ஊர்லேயும் உங்களுக்கு மரியாதை இல்லை. அப்படியான ஒரு மது என்னத்துக்கு உங்களுக்கு? ஏன் அதை குடிக்கிறீர்கள்? இப்போ அந்த மதுவால் உன்னுடைய உயிரே போட்டுதே.
புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் பாவிங்கோ, ஒரு அளவு லிமிட் ஒன்று இருக்குது தானே. அப்படி தானே இந்த வெள்ளைக்காரன் எல்லாம் பாவிக்கிறான். ஒரு லிமிட் ஒன்று இருக்குது. அதை ஒரு அளவாக பாவிச்சு போட்டு தண்ணியும் சூடாக போட்டு குடிச்சு போட்டு பேசி படுத்திக்கணும்னு சொன்னால் அலப்புக்கு குடிக்க ஒழும்பி நீங்களும் கொண்ட வேலையை பார்க்கலாம். மனுஷ பிள்ளைகள் தங்கண்ட வேலை பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பாவிச்சு போட்டு வந்து அதால் அடிக்கிறது இதால் அடிக்கிறது, எவ்வளவு பொம்பளைகள் சொல்ல முடியாமல் தவிச்சு கொண்டிருக்கு. நீங்கள் குடிச்சு போட்டு வீட்டு உள்ள போய் செய்கிற கூத்துவளுக்கு கொஞ்சம் குறைச்சி பிள்ளைகளுக்காண்டி அளவாக சந்தோஷமாக வாழுங்க. குடியுங்கோ, அளவாக குடியுங்கோ. முடிஞ்சால் குடிக்காமல் விடுங்கோ. அதை தயவு செஞ்சு விடுங்க. அதை குடும்பம் நல்லா இருக்கும். இதுதான் நான் சொல்லுவேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பேன். பாய் பாய்.